டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் ஆக்டர் பிரபுவோட டாட்டரான ஐஸ்வர்யாவுக்கும் இன்னைக்கு ரொம்பவே கிராண்டா marriage நடந்து முடிஞ்சிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் marriage நடக்க போகுது அப்படிங்கிறது ஃபியூ டேஸ் பேக்கே நமக்கு நியூஸ் கிடைச்சிருந்தாலும் அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் கன்ஃபர்மேஷனும் கொடுக்காம தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஐஸ்வர்யாவுக்கு டூ தௌசண்ட் நைன்ல அவங்களோட கசினான குணால் கூட marriage நடந்து அது ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால டிவோர்ஸ்லயும் முடிஞ்சிருந்துச்சு. அதை தொடர்ந்து aishwarya அவங்களோட பேரண்ட்ஸ் கூட தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரனும் ஐஸ்வர்யாவும் ரொம்ப நாளாவே ரிலேஷன்ஷிப்ல இருந்து இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரோட பேரண்ட்ஸோட சம்மதத்தோட ரொம்பவே கிராண்டா பல திரை பிரபலங்களுக்கு மத்தியில இவங்க ரெண்டு பேரோட கல்யாணம் ரொம்பவே அழகா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த கல்யாணத்துக்கு ஆக்டர் vishal அவர்கள் நேர்ல போய் ஆதிக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் அவரோட விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்காரு. அந்த போட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. ரீசெண்டா ஆதிக்கோட டைரக்ஷன்ல vishal நடிச்ச mark antony movie ரிலீஸ் ஆகி ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கும் அதிகமா பாக்ஸ் ஆபீஸ்ல கலெக்ட் பண்ணி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்திருந்துச்சு. விஷாலோட கெரியர்லயே mark antony movie ஒரு பயங்கரமான ஹிட் மூவியா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தனக்கு ஒரு ஹிட் மூவியை கொடுத்த டைரக்டர் ஆதிக்கோட கல்யாணத்துக்கு நேர்ல போய் vishal அவரோட வாழ்த்தை சொல்லிட்டு வந்திருக்காரு. விஷாலுக்கு மட்டும் இல்லாம ஆதிக்குமே mark antony அவரோட கெரியர்ல ரொம்பவே ஒரு முக்கியமான படமா இருந்திருக்கு. trisha illana nayanthara அப்படிங்கிற படம் மூலமா டிரெக்டரா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரோ ஆன ஆதிக் அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் கொடுத்திருந்தாலும் mark antony அவரோட கெரியருக்கு ஒரு செட்பேக் கொடுத்துச்சுனே சொல்லலாம். டிரெக்டர் ஆதிக்கும் ஆக்டர் பிரபுவோட டாட்டரான ஐஸ்வர்யாவுக்கும் marriage நடக்க போகுது அப்படின்னு வந்துட்டு இருந்த அந்த நியூஸ் ஜஸ்ட் ஒரு ரூமரா தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் எப்படி marriage பண்ணிப்பாங்க, அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யாவுக்கு ஆல்ரெடி marriage ஆகி அவங்க டிவோர்ஸும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் marriageனு வந்துட்டு இருக்க நியூஸ் ஒரு ரூமரா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தாலும் இன்னொரு தரப்பினர் இவங்க ரெண்டு பேருக்கும் marriage நடக்க போறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் தான், வெரி சூன் அவங்களோட வெட்டிங்கை அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எந்த ஒரு ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாம ஆதிக் அண்ட் ஐஸ்வர்யாவோட marriage ரொம்பவே கிராண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரோட marriage பத்தி வெளியில எந்த நியூஸும் வரல அப்படின்னாலுமே மேரேஜுக்கு நிறைய திரை பிரபலங்களும் அது மட்டும் இல்லாம இன்னும் அவங்களோட க்ளோஸ் சர்க்கிள் இருக்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே போய் அட்டன் பண்ணி ஒரு பெரிய கிராண்டான செரிமனியா தான் இந்த marriage நடந்து முடிஞ்சிருக்கு. Two thousand twenty three start ஆனதுல இருந்து இந்த இயர் எண்ட் வரைக்குமே நிறைய கோலிவுட் செலிபிரிட்டிஸ்க்கு marriage பேக் டு பேக் நடந்துட்டே இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த இயர் marriage ஆன எந்த கப்பல் ரொம்பவே ஃபேவரட்டான கப்பல் அப்படிங்கறத கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்க.